சிபிஐ அமைப்பு கொல்கத்தா கமிஷனருக்கு எதிராக தொடுத்துள்ள வழக்கில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சில முக்கிய கேள்விகளை எழுப்பியுள்ளார். இந்த வழக்கு நாளை விசாரணை செய்யப்படும் என்றும் உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. தி ரோஸ் வேலி ஊழல் மற்றும் சாரதா ஊழல் ஆகியவற்றில் கொல்கத்தா கமிஷனர் ராஜீவ் குமாரை குற்றம் சாட்டி சிபிஐ நேற்று அவரை கைது செய்ய முயன்றது. இதனை தடுக்கும் வகையில் கொல்கத்தா போலீஸ் சிபிஐ அதிகாரிகளை கைது செய்தது. அதன் பின்னர் அந்த சிபிஐ அதிகாரிகள் விடுவிக்கப்பட்டனர். தற்போது கொல்கத்தா போலீசும் மேற்கு வங்க அரசும் சிபிஐயை தனது பணியை செய்ய விடாமல் தடுக்கிறது. இந்த வழக்கில் சிபிஐயின் விசாரணையை மேற்கு வங்க போலீஸ் தடுக்க பார்க்கிறது என கூறி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டு இருக்கிறது. சிபிஐ சார்பாக இந்த வழக்கு இன்று காலை தொடுக்கப்பட்டது. வழக்கு மீதான விசாரணை நாளை நடைபெறும் என உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. பொதுவாக ஒரு வழக்கு தொடுக்கப்பட்ட பின் அதனுடைய வாதம்தான் மிகவும் சுவாரஸ்யமானதாக இருக்கும். ஆனால் இந்த வழக்கு தொடுக்கப்பட்ட விதமே கொஞ்சம் சுவாரஸ்யமானதுதான். இந்த மனுவை தாக்கல் செய்தபோது தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் துஷார் மேத்தாவிடம் நிறைய கேள்விகளை எழுப்பினார். அப்போது துஷார் மேத்தா, மேற்கு வங்கத்தில் சிபிஐ மீது முறையின்றி நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்கிறது, அங்கு மிகவும் மோசமான சூழல் நிலவி வருகிறது என கூறினார். அதற்கு தலைமை நீதிபதி தற்போதைய நிலைமை எப்படி இருக்கிறது என கேட்டார். இதற்கு பதிலளித்த துஷார் மேத்தா, மாநில போலீஸ் எங்கள் அதிகாரிகளை கைது செய்துள்ளது என கூறினார். மேலும் சிபிஐ வைத்திருக்கும் சாரதா ஊழல் ஆவணங்களை கொல்கத்தா கமிஷனர் அளிக்க வாய்ப்புள்ளது. கொல்கத்தா போலீஸ் எப்போது வேண்டுமானாலும் இந்த ஆவணங்களை மொத்தமாக அழித்துவிட வாய்ப்புள்ளது. எனவே இதற்காக அவர்கள் முயன்று வருகிறார்கள் என கூறினார். இதனை கேட்ட தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய், கொல்கத்தா போலீஸ் இந்த ஆவணங்களை அழித்துவிடும் என்பதை நிரூபிக்க உங்களிடம் ஆதாரம் இருக்கிறதா? அதனை நிரூபிக்க உங்களிடம் ஒரு ஆதாரம் இருந்தாலும் கூட போதும், நாங்கள் அவர்கள் மீது நினைத்து பார்க்க முடியாத நடவடிக்கையை எடுப்போம். ஆனால் உங்களிடம் ஆதாரம் இருக்கிறதா என கேள்வி கேட்டனர். அதற்கு பதிலளித்த துஷார் மேத்தா, இந்த பிரச்சனைக்கு காரணமே சிபிஐ அதிகாரிகளை போலீஸ் சிறைப்பிடித்ததுதான். சிபிஐ இணை இயக்குநர் வீட்டை போலீஸ் சுற்றி வளைத்தது. பின்னர் அவர் பலரிடம் போனில் பேசிய பின்பே போலீஸ் அங்கிருந்து விலகி சென்றது. இதனால் இந்த வழக்கை விசாரணைக்கு ஏற்க வேண்டும் என வாதிட்டார். இதனை கேட்ட நீதிபதி இந்த வழக்கு நாளை விசாரிக்கப்படும் என கூறினார்.